Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆருடன் 2 படங்களில் நடித்த புகழ்பெற்ற 2 பெரிய நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆருடன் அந்த காலத்தில் 2 பெரிய முன்னணி நடிகர்கள் 2 படங்களில் மட்டுமே நடித்துள்ளார்கள். அதில் முதலாவது நடிகர் சிவகுமார். சிவகுமார் நிறைய படங்களில் நடித்த முக்கியமான புகழ்பெற்ற நடிகர். சிவகுமார் எம்.ஜி.ஆருடன் 2 படங்களில் நடித்துள்ளார். ஒன்று 1967இல் வெளிவந்த காவல்காரன் திரைப்படம். இந்த படத்தில் எம்.ஜி.ஆருக்கு தம்பியாக நடித்துள்ளார். காவல்காரன் நன்றாக ஓடிய வெற்றி படமாகும். அடுத்து 1972இல் வெளிவந்த இதய வீணை திரைப்படம். இந்த படத்திலும் எம்.ஜி.ஆருடன் சிவகுமார் நடித்துள்ளார். எம்.ஜி.ஆருக்கு தங்கையாக நடித்த நடிகை லட்சுமியின் கணவராக சிவகுமார் நடித்துள்ளார். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படமாகும். ஆக 2 படங்களுமே 100 நாள் படமாக அமைந்துவிட்டது. அதேபோல் அடுத்த நடிகர் ஏவிஎம் ராஜன். ஏவிஎம் ராஜன் அந்த காலத்தில் நிறைய படங்களில் நடித்த முக்கியமான புகழ்பெற்ற நடிகர். ஏவிஎம் ராஜன் எம்.ஜி.ஆருடன் 2 படங்களில் நடித்துள்ளார். ஒன்று 1970இல் வெளிவந்த எங்கள் தங்கம் திரைப்படம். இந்த படத்தில் எம்.ஜி.ஆரின் தங்கையின் கணவராக ஏவிஎம் ராஜன் நடித்துள்ளார். எங்கள் தங்கம் படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படமாகும். அடுத்து 1977இல் வெளிவந்த படம் நவரத்னம். இந்த படத்திலும் எம்.ஜி.ஆருடன் ஏவிஎம் ராஜன் நடித்துள்ளார். இந்த படம் ஓரளவு சுமாராகவே ஓடியது. ஆக சிவகுமாரும் ஏவிஎம் ராஜனும் எம்.ஜி.ஆருடன் 2 படங்களில் மட்டுமே நடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.